நடந்த சம்பளத்தை இப்போ நடக்கிற அந்த பொண்ணுக்கும் என் பையனுக்கும் ஒரு ஏழே ஆண்டு காலம் காதல் நடந்தார் லெவன்த்து டுவெல்த்துலேயே ஆரம்பிச்சிட்டான் உங்களுக்கு காதல் ஏன் பையன் வந்து முதல்ல வந்து எங்களுக்கு தெரியாது அவன் சில்லில் பேசும்போது நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அதுக்கப்புறம் சத்தம் போட்டோம் சரிப்பா நான் நிறுத்திக்கிட்டேன் நிறுத்தன்னு சொல்லிட்டேன் அந்த பொண்ணு தான் ஓவராக டார்ச்சர் பண்ணி என் பையனை இது பண்ணி கெட்டினா ஒன்று தான் கெட்டுவேன் அவன் வீட்டுக்கு ஓடி வந்துடுவேன் நீ நானும் டாக்டரு நீ இன்ஜினியர் நம்ம வாழ்க்கை மேட்ச்சாக இருக்கும் நமக்கு அப்படின்ட்டு இவன் வந்து அதுக்கு பிறகு எல்லாம் வேண்டாம்னு சொல்லி பார்த்தோம் இவன் கேட்கல எங்களுக்கு தெரியாமலே கார் எடுத்துகிட்டு போயிடுவான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோமா ஒரு சடங்கு போகிற திருநெல்வேலிக்கு ஒரு கல்யாணத்துக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி அங்கே கார் எடுத்துகிட்டு போய் அங்கே திருநெல்லை சந்திச்சு கொடுவான் அடிக்கடி என் அப்பாவும் என் அம்மாவும் குளம்பிரட்டல் ஒரு வேற வேற ஒரு செல்ல நம்பர் வாங்கி அடிச்சுட்டு ஒழுங்காக இருந்தே உங்களுக்கு கொண்டு போடுவோம் என் ஒய்ஃபை வந்து காரில் போனால் கார் வச்சு அடிச்சு கொண்டு அது ஆக்சிடென்ட் ஆகி போவோம் அப்படி கார் வச்சு கொண்டு போடுவோம் பையனை சத்தம் போட்டுனா நாங்கள் பயந்து போய் சத்தம் போட்டோம் அதுக்கப்புறம் பழகலை சென்னையில் வள பார்க்கும்போது அவனுக்கு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கா இந்த பொண்ணு யாரும் அங்கே ஒரு இதில் படிச்சுட்டு இருந்துச்சு சுத்தா சென்னையில் போய் என் பையனை போய் பார்த்துருக்கோம் மாஸ்க் போட்டு தெரியாம போய் பார்த்திருக்கு அப்ப முன்னாடிதான் தான் காலத்து இருக்கு சரி யாருக்கும் தெரியாம வந்தா அப்படி நான் ஒரு ஒரு அந்த பொண்ணு இதுல வேலை பார்க்க சித்தாவில் அதுல வந்து ஒரு மாமா ஆச்சு இருக்காரு அதுல போய் அந்த இட்டுவாங்க நான் சித்தாவில் நான் நல்லா பார்த்து விடுவேன் மாமாவை அப்படின்னு சொன்ன உடனே நம்பி ஏமாந்து போயிட்டாக்கல இந்த பையன் காரில் கூட்டி என் போய் போட உள்ள போய் அந்த டாக்குமெண்ட்டே காட்டிட்டு இருக்காங்க காட்டி முடிஞ்சு வெளியே நின்று இருக்கான் சில வெளியே நின்று உடனே தம்பி வந்து இவங்க முன்னாடியே என்னால் பேசியிருக்கான் யாராவது பொண்ணோட தம்பி அதனால சரி நம்ம மாப்பிள்ளை தானே கூப்பிடலாம் சொல்லி வண்டி மாவட்டம் வாங்க பைக்கில் போய் இவங்க போயிட்டு வைத்துருவோம் அப்படின்னு சொன்ன இவன் யாருக்கே இருக்கான் அங்கே போய் வண்டி பாட்டிட்டு போட்டிட்டு மிளகா பொடியாக இருந்து மாறுலேயே வீடு அருவா வெட்டி தூண்டுதல் தான் நடக்குது கொலை நடந்து அரை மணி நேரத்துல பையனை கொண்டு பக்கத்து ஸ்டேஷன்ல ஆஜர் பண்ணுறாங்க யாரு அவங்க சொந்த தாய் மாமா சார் அது அப்பா வணிக பாளையங்கோட்டை தான் இருந்திருக்காரு ஆமையா நிதி ஒண்ணு சட்டப்படி கொடுக்கறதான்னு சொன்னாங்க நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுங்க எங்களுக்கு நீதி தான் வேண்டும் நீதி வேண்டாம் கைது பண்ணுங்க கைது பண்ண அப்புறம் என் பையன் உடல் உடம்பு இங்கிட்டு வரணும் அதுக்கப்புறம் மத்த சட்டப்படி நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம் காவல்துறை அதிகாரி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க பையன் கேட்டாங்க ஓஎம்சி கேட்டாங்க கரெக்டா டீட்டெயில் சொன்னாங்க இல்ல இல்ல அவர் எப்ப பழகுங்க போட்டா இருக்கா அதை இருக்காங்க அவங்க கொண்டு நான் காட்டலாம் ஆனா அவங்க ரெக்கார்ட் எடுக்காம எங்க போய் செல்ல மட்டும் பார்த்து போயிட்டாங்க பழகினதுக்கு கல்யாணம் எல்லாமே இருக்கு எல்லாம் இருக்கு காவல்துறை மேல எப்போதுமே நம்பிக்கை இருக்காத புதுசாவே இருக்கு இந்த ஆணவ படுகொலை வந்து கொஞ்சமா நடந்திருக்காது கேட்டீங்கல ஏன் ஐயோ வந்த உடனே போன எங்க ஆளுக்குள்ள காலை ஒடிக்காங்க ஏன் அந்த பையனை காலை ஒடிக்க வேண்டியதுதானே ஒரு ஆனைக்குள்ள போனிருக்காங்களா இந்த கா ஒன்னு தூக்க போனா கால் ஒடிஞ்சுதுன்னு சொல்லி என் பையனை அவனை காலை ஒடிக்க வேண்டியது இந்த பிரேஞ்ச பிரச்சனை நீங்க எழுத்து அது எனக்கு தெரியாம ஏதோ ஒன்னு வாங்கிட்டாங்க சரில உனக்கு மாப்பிளைய செரியில போட்டாங்க தெரிஞ்சு போட்டது கிடையாது சொல்லி எழுதுவாங்கல்ல ஏதோ சார்ஜ் சார்ஜென்ட்டு போடணும் அது போடணும் இது பண்ண சொல்லி ஒய்போ ஒரு மைக்கன் நிலையில இருந்தாப்புல என் மாப்பிளையும் நிலையில இருந்தாப்புல அதெல்லாம் கையெழுத்து போட்டோன்னு இவங்களுக்கு சொல்லவேல என்பது கொடுக்கவில்லை போட்டு காலத்துக்கு காமிச்சோம் ஏன் செல்ல தான் பாத்தாங்க செல்ல தான் பார்த்தாங்க அவங்க செல்ல ரெக்கார்டு பண்ணாமதான் போறாங்க அது மரித்து கேட்டது அங்க போட்டு போறாங்க இருபத்தி நாலு நேரம் டைம் நீங்க நேற்று சாலை முறையில ஈடுபட்டீங்க ஆமா என்ன அடுத்த கிட்ட நடவடிக்கை கிட்ட நடவடிக்கை இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குல்ல அடுத்த அஞ்சு மணிக்கு எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க இந்த அஞ்சு மணி விடையே நாங்கள் பார்ப்போம் அதுக்கப்புறம் எங்கள் சமுதாயத்திலிருந்து தலைவர் நிறைய மாறாங்க கிருஷ்ணசாமி பேசினாப்புல ஐயா ராஜகுமாரி பேசினாப்புல பாண்டியன் பேசினாப்புல தம்பி நான் பொள்ளாச்சிலிருந்து வந்துட்டு இருக்கேன் நான் நாளைக்கு வந்துடுவேன் வந்தப்புறம் நான் பாத்துக்கிடுறேன் பாடிய வாங்க அதை அப்படி நிச்சாரியா அப்படின்னு சொல்லிட்டேன் ஒரு எல்லா கட்சியிலேயும் வந்தாங்க எல்லா சமுதாய எங்கள் சமுதாய கட்சி கூட வந்துச்சு மீடியாக்கள் நிறைய வந்துச்சு எல்லாரும் பேட்டி அவங்க வந்து தனி சமுதாயம் தேவர சமுதாயம் நான் சி சமுதாயம் இந்த ஆனாக்குளை இதோட ஒரு முடிவு வரணும் இது ஆனாக்குழ வந்து இனிமே அதுக்கு தனி சட்டம் போடும் உடனே இந்த ஃபோக்ஷா போடுது அந்த அளவு பத்து வருஷம் உள்ள எல்லாம் வைக்காங்களோ அதே மாதிரி இவ்ளோ தூக்கு தொண்டு போடணும் ஆயுள் தரம் எவ்வளவு போடவே கூடாது ஆமா போலீஸ் எங்க சமுதாயத்துக்கு தான் நல்ல பழி வந்தோம் ஆனா இது ஜெயன் டிவி யாரு பாட்டேன் ஜெய டிவி ஜெயன் டிவி யார் பாட்டேன்